அம்மா, என் பல்லு.
மோனிகா, அழாதம்மா, அழாத.
மோனிகா நல்லா தூங்கிட்டு இருக்கா.
மோனிகா, வாமா, டின்னர் ரெடி ஆயிடுச்சு, வா சாப்பிடலாம். மோனிகா, இந்தா உனக்கு பிடிச்ச ஓட்ட வடை.
வாவ், டேஸ்டி டேஸ்டி ஓட்ட வடை. அம்மா, ரொம்ப டேஸ்டா இருக்குமா. ஆனா கடிக்க தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
Thank you Monica. என்ன இந்த வயசுல கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற, நல்லா நறுக்குனு கடி.
ஆ சரிம்மா.
ஐயோ மோனிகா, உன் பல்லு கீழே விழுந்துச்சு.
அம்மா, என் பல்லு.
மோனிகா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த மாதிரி விழுந்த பல்ல நீ தூங்கும் போது தலைக்காணி அடியில வச்சுட்டு தூங்கு. அப்போ நைட்ல டூத் ஃபேரி வருவாங்க. அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? உன்னோட விழுந்த பல்ல எடுத்துட்டு அதுக்கு பதிலா பணத்தை வச்சுட்டு போவாங்க.
அட, விழுந்த பல்ல எடுத்துட்டு போயிட்டு காசு வைப்பாங்களா? உண்மையாவாமா? செம்ம ஜாலிதான்.
சரி மோனிகா, நீ போய் பிரஷ் பண்ணிட்டு தூங்கு.
ஓகேமா, கிளம்புறேன். முதல்ல நம்ம போய் பல்ல வலிக்கிட்டு வந்துடலாம். பல் வலிக்கியாச்சு. இப்போ இதுக்கு பிரஷ் பண்ணி விடலாம்.
மோனிகா, என்ன பண்ற?
பல் வலிக்கிட்டு இருக்கம்மா.
ஆமா, கையில வச்சு என்ன தேய்ச்சிட்டு இருக்க?
இந்த பல்லுக்கும் வழுக்கி விட்டுட்டு இருக்கேன்.
குட் குட், நல்லா விளக்கு.
இப்போ இந்த பல்லு நல்லா சுத்தமாயிடுச்சு, போய் தூங்கலாம். இந்த பல்லை இப்ப நம்ம தலைக்காணி கடியில வச்சுட்டு தூங்கலாம். Bye bye, good night, sweet dreams. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. ஐடியா, நான் இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா தூங்காம டூத் ஃபேரி வர்றத பார்க்க போறேன். ஹே, நான் டூத் ஃபேரிய பார்க்க போறேன், நான் டூத் ஃபேரிய பார்க்க போறேன். ஹே, டூத் ஃபேரி எப்படி இருப்பாங்க பார்க்க பெருசா. என்னது இது, இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் டூத் ஃபேரி வரவே இல்ல. ச்சே, ரொம்ப நேரம் ஆகுதே, எனக்கு வேற தூக்கம் வருது. சரி, ஒரு 5 நிமிஷம் தூங்கிட்டு எழுந்துக்கலாம். நான் வந்துட்டேன். மோனிகாவோட பெட்டு கடியில இருக்க பல்ல எடுத்துட்டு அதுக்கு பதிலா காசு வைக்க போறேன். மோனிகா நல்லா தூங்கிட்டு இருக்கா, அவ பல்ல எடுத்துட்டு இந்த காசு வச்சிடலாம்.
அட, எவ்வளவு சுத்தமா இருக்கு இந்த பல்லு. ஷ்ஷ், நான் சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போகணும், இல்லனா மோனிகா எழுந்துப்பா.
மோனிகா எழுந்துரு, குட் மார்னிங்.
அம்மா, டைம் என்னமாச்சு?
7 மணி ஆச்சுமா.
டூத் ஃபேரி வரவே இல்ல. நான் நல்லா தூங்கிட்டேன்.
மோனிகா அழாதம்மா அழாத. ஒருவேளை டூத் ஃபேரி வந்து உன்கிட்ட காசு வச்சாலும் வச்சிருக்கலாம் பாரு.
வாவ், இங்க பாருங்கம்மா, எனக்கு 500 rupees கிடைச்சிருக்கு. இத வச்சு எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிப்பேன். ஐ jolly, hey jolly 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 jolly.
<laughs> நான் தான் இந்த உலகத்திலேயே மோசமான ரத்த காட்டேரி. இது என்னுடைய வாகனம், இது என்னுடைய பன்னி வாகனம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்னை பார்த்து பயப்படுவாங்க. நான் அவங்கள பயப்படுத்த வேண்டியதே இல்லை. என் பேரை கேட்டாலே அவங்க பயப்படுவாங்க. <laughs>
எங்க போச்சு என்னுடைய டாய்ஸ்? சோஃபாக்கு பக்கத்துல இருக்கா? அட, இங்கேயும் இல்ல. சரி, தலையணை மேல பாப்போம். ச்சே, தலையணைக்குள்ளேயே இல்ல. சோஃபாக்கு அடியில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க போய் பாப்போம். ஐயா ஐயா, இங்கே இல்லையே. சரி, இந்த கார்னர்ல புகுந்திருக்குமோ? போய் பாப்போம். ஐ, கிடைச்சிருச்சு. Jolly jolly. இங்க கொஞ்சம் உட்கார்ந்து விளையாடலாம். நல்லா விளையாடிட்டு இருந்தது. என்னாச்சு? இப்ப ஒழுங்கா ஒர்க் பண்ணவே மாட்டேங்குது. ச்சே, இது ஒர்க் ஆகலன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது? பேசாம இதை தூக்கி போட்டுடலாம்.
டேய் ஐஷன், ஏன்டா அந்த பொம்மை போட்டு உடைச்ச? அதனால தானே இருந்துச்சு. உனக்கு என்னடா ஆச்சு?
எனக்கு ஒண்ணும் ஆகலக்கா. இந்த பொம்மை வேலையே செய்யல. அதான் எதுக்கு சும்மா இருக்கட்டும்னு உடைச்சிட்டேன்.
ஏய் மோனிகா, யார் இதை உடைச்சது?
அப்பா, அப்பா, நான் உடைக்கலப்பா, ஐசக் தான்ப்பா உடைச்சா.
வாங்கி கொடுத்த பொருளை உடைச்சது மட்டும் இல்லாம தம்பி மேல பழியா போடுற. முதல்ல போ இங்க இருந்து, போ இங்க போ. வாங்கி கொடுக்குற பொருளுங்களை ஒண்ணுத்தையும் உருப்படியாவே வச்சுக்கிறது இல்ல, எல்லாத்தையும் போட்டு உடைக்குதுங்க. இதனால மூட் அவுட் தான் ஆகுது.
அம்மா, அம்மா, காப்பாத்துங்க. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அம்மா, அம்மா. அம்மா, நான் இல்ல.
ஹே மோனிகா, என்னாச்சு? ஏன் இப்படி கத்திக்கின்னு வர?
அப்பா, அப்பா, ஒரு பயங்கரமான ரத்த கட்டேரி இங்க வருதுப்பா.
இந்த தலையணை பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம்.
<laughs> எங்க பசங்க, எங்க பசங்க, அவங்க நான் சாப்பிட போறேன்.
யாரும்மா நீ? இங்க எதுக்கு வந்த?
<laughs> எல்லாரும் என்ன பார்த்து பயப்படுவாங்க. இந்த உலகத்திலே நான் தான் பெரிய ரத்த காட்டேரி. என்னோட பேரு சிங்கி. யார் அதை சிரிக்கிறது? யார் என்ன பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறது? என்னோட பேரு சிங்கி. ஏய் குட்டி பையா, என்னையா கேலி பண்ற? எனக்கு கோவம் வராது. கோவம் வந்துச்சுன்னா, எனக்கு கோவம் வந்துச்சுன்னா உன்னை நான் அப்படியே சாப்பிடுவேன்.
என்ன சாப்பிடுறியா? இந்தா, வாங்கிக்கோ.
哎呦我的妈！